அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆஹா, என்னடா ஒரு ஃபுல்லு ஒரு ஆஃபு கிரில்லு எப்பப்பப்பப்பா எக்கச்சக்கமாக வாங்கி வச்சுருக்கீங்க. அண்ணே எல்லாமே உங்களுக்காகத்தானே. ஆஹா, ஓகேடா ஓகேடா, பார்ட்டியை ஸ்டார்ட் பண்ணுங்க.
Later.
அப்பாடா, ஒரு ஆஃபை உள்ளே தள்ளியாச்சு. சிக்கனை சாப்பிடுவோம். என்னண்ணே ஏறுதானே? டேய், அப்படியே வேற உலகத்தில் இருக்க மாதிரி இருக்குடா. அடிங்கண்ணே, என்னண்ணே ஆஃப் அப்படியே வச்சிட்டீங்க? அடிக்கிறேன்டா, அண்ணனுக்கு ரெஸ்ட் வேண்டாம். ஒரே எதிரியாக அடித்தா உள்ளே போனதெல்லாம் வெளியில் வந்துடும்டா. நிதானமாக தான் அடிக்கணும்.
Later.
அப்பாடா, அண்ணே ஃபுல்லையும் அடித்து முடிச்சிட்டாரு. டேய், இன்னொரு ஆஃப் வாங்கிட்டு வா. அண்ணே ஃபுல்லுக்கு சுருண்டுட்டீங்க, ஆஃப் அடிச்சிங்க ஆஃப் ஆகிடுவீங்கண்ணே. ப்ஷு, யாரை பார்த்து என்னடா சொல்கிற? போடா, போய் ஒரு ஆஃப் வாங்கிட்டு வா. டேய், போனால் போதுன்னு அண்ணனுக்கு பார்ட்டி வச்சா அண்ணன் ஒன்னேவே அடிச்சிட்டாரு. நான் வாங்கி கொடுத்த ஃபுல்லையும் அடிச்சிட்டு என்னையவே அடிச்சிட்டாருல்ல. டேய், ஆஃப் என்னடா ஆச்சு? அண்ணே ஆஃப் எல்லாம் வேணாம், முதல்ல பிரியாணியை சாப்பிடுங்கண்ணே. நீ சொல்கிறதும் சரிதான், பிரியாணியை சாப்பிடுவோம். ஆஹா, என்னடா பிரியாணியை பிரித்தா லெக் பீஸ் அப்படியே எட்டி பார்க்குது. அண்ணே நீங்கள் சாப்பிடுங்க, நான் பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன். போடா, போ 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 போ. என்னது சாப்பாட்டில் கை வைக்கிற நேரத்தில் போய் லைட் ஆஃப் பண்ணிட்டான் போல இருக்கு. பாத்ரூம் போகிறேன்னு சொன்னவன் போய் லைட் ஆஃப் பண்ணியிருக்கான். அவன் வரட்டும். என்னண்ணே இருட்டிலேயே சாப்பிட போகிறீங்களா? டேய், ஏன்டா லைட் ஆஃப் பண்ண? என்னது, நான் லைட் ஆஃப் பண்ணனா? அண்ணனுக்கு பயங்கரமாக ஏறிடுச்சுன்னு நினைக்கிறேன். டேய், முதல்ல லைட்டை போட சொல்லுங்கடா, நான் லைட்டாக சாப்பிட்டுக்கிறேன். அண்ணே லைட்டை நம்மளால் போட முடியாது. அப்புறம் இதுக்குன்னு ஒரு ஆள் வெளியிலேருந்து வருவாங்களா? போடுறா. இந்தாங்கண்ணே, இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி போட சொல்லுங்கள். ஏண்டா இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணால் லைட் எரிஞ்சிருமா? இந்த நம்பர் என்ன லைட்டோட சுவிட்சா? அண்ணே ஆஃப் பண்ணது அவங்க தான், அவங்ககிட்ட சொன்னால் தான் போடுவாங்க. ஓஹோ, அதுக்குள்ளே கண்டுபிடிச்சிட்ட. சரி, நம்பரை போட்டு கொடு. ஹலோ, என்ன அது ஹலோ ரொம்ப இழுவையாக இருக்கா? அப்படித்தான் இருக்கும், ஃபுல் அடிச்சிருக்கேன்ல. ஆமாம், அடிக்கிற வரைக்கும் லைட் எரிஞ்சது, சாப்பிட்ற நேரத்தில் ஏன் ஆஃப் பண்ண? ஆ, நீ ஆஃப் பண்ணலையா? அடிங்க, நீ ஆஃப் பண்ணுன்னு சொல்லி தான் கூட இருந்தவன் உன் நம்பரை கொடுத்துருக்கான். ஆ, அவனுக்கு என்ன தெரியாமையா கொடுத்துருக்கான்? என்னது? ஆ ஆஹா, யோ நீ தானே ஆஃப் பண்ண, லைட்டை பொடியா, நான் இப்போ சாப்பிட்ணும். என்னது இப்போதைக்கு போட முடியாதா? ஆஹா, இப்போ நீ போடலைன்னு வச்சுக்க, உன்னை வண்ட வண்டையாக தூர் வாருவேன். ஓகேவா?
A few moments later.
அப்பாடா. அண்ணே ஏண்ணே இந்த மாதிரி தூர் வர்றீங்க? டேய், என்கிட்டயே லைட்டை போட முடியாதுன்னு சொல்கிறான்டா. அண்ணன் யார்? அண்ணன் யார்ரா? ஒரு ஃபுல்லை ஒத்தைக்கு அடிச்சுட்டு உக்காந்துருக்கேன். ஆமாம், சோத்துல கை வைக்க முடியலை. அப்பாடா, லைட்டை போட்டான். நான் தூர் வாரினதில் அவனுக்கு தூக்கி இருக்கும் போல இருக்கு, அதான் லைட்டை போட்டு விட்டான். சாப்பிடுவோம். என்ன அது கதவு தட்டுற சத்தம் கேட்குது? டேய் போய் யாருன்னு பாடுறா. ஆஹா, இந்த நேரத்துலையா வரணும்? கையில் லெக் பீஸ் வச்சிருக்கிற நேரமாக பார்த்து வந்துட்டானே ஐயா. ஆமாம், யார் நீங்கள்? என்ன விஷயம்? ப்யூ, அப்பா அடித்த அடியில் லெக் பீஸ் பறந்துருச்சு ஐயா. சரி, இன்னொரு லெக் பீஸ் எடுத்து சாப்பிடுவோம். ப்யூ, அப்பா என்ன அது இன்னொரு லெக் பீஸும் பறக்குது. யோ, எதுக்கு என்ன லெக் பீஸ் சாப்பிட விடாமல் அடிக்கிற? ஏண்டா எவ்வளோ தைரியம் இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணி லைட்டை போட்டு விடு லைட்டை போட்டு விடுன்னு என்னை வண்ட வண்டையாக தூர் வாரி இருப்ப. ஆஹா, ஃபோனில் பேசினது நீதானா? ஆமாண்டா கொய்யால. ஏய்யா, சாப்பிட்ற நேரத்தில் லைட் ஆஃப் பண்ணா பின்ன எப்படி சாப்பிடுவாங்க? ஆ? இந்த ஏரியாவிலேயே நீ மட்டும்தான் அதிசயமாக சாப்பிட்றியா? ஆமாம், ஃபுல் அடிச்சுட்டு சாப்பிட்றேன்யா, அது அதிசயம் இல்லையா? ப்ஷு, அம்மா ப்ஷு, அப்பா அம்மா அப்பா. ஆஹா, என்ன அடி என்ன அடி! ஒரு லைட்டு போட சொன்னதுக்கு நம்மளை கும்மி எடுத்துட்டானே ஐயா. ஆ? அப்பா என்ன அது மூக்கில் ரத்தம் வருது. ஆஹா ஏயா, ஏற்கனவே நான் அடிச்சிருக்கேன், நீ வேற என்ன இப்படி அடிக்கிறியே ஐயா. ம்? ஏண்டா குடிபோதையில் ஈபிக்கே ஃபோன் பண்ணி லைட்டு போடுங்கன்னு சொல்லி லந்தா பண்ணுற? என்னது ஈபியா? ஏண்டா நீங்கள் என்ன நம்பர்ரா கொடுத்தீங்க? அண்ணே பவர் கட் ஆயிடுச்சு, நீங்கள் லைட்டை போட சொன்னீங்களா, அதுதான் இபி நம்பர் கொடுத்தோம். ஆஹா, அடித்ததுக்கு பயபுள்ள பழி வாங்கிருச்சே ஐயா. ஃபுல்லும் வாங்கி கொடுத்து நம்மளை இப்படி ஃபுல்லாக வாங்கவும் வச்சுட்டாங்களே ஐயா.
தண்ணி அடித்தா உன்னாலலாம் சும்மா இருக்க முடியாதா? ம், எவருக்காவது யாருக்காவது ஃபோனை போட்டு கலாச்சிக்கிட்டே இருக்கணுமா? தப்பு தான்பா, தப்பு தான். இனிமே போதையில் ஏதாவது செஞ்சேன்னு தெரிஞ்சது தேடி வந்து உதப்பேன். ஒரு லைட்டை போட சொன்னதுக்கு என்னால் அந்து. டேய், ஏன்டா இப்படி பண்ணீங்க? நான் வாங்கி கொடுத்த ஃபுல்லை குடிச்சிட்டு என்னையுமே போதையில் அடிச்சிங்கல்ல, அதான். டேய், அவன் தேடி வந்து என்னை அடித்ததுக்காக கூட நான் வருத்தப்படலடா. எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு ஃபுல்லை அடித்தேன், அதை மொத்தமாக இறக்கி விட்டுட்டு போயிட்டான்டா. அது மட்டுமா, ரெண்டு லெக் பீஸையும் வீணாக்கிட்டு போயிட்டான்டா. சரி, அண்ணனுக்கு ஒரு ஃபுல்லு சொல்லு. ஆஹா, என்னது ரெண்டு பேருமே மறைஞ்சிட்டாங்க. ஆஹா, ஃபுல்லடிச்சும் போதை இல்லை, கல்லடிச்சும் போதை இல்லைன்னு சொன்னது சரியாதாயா இருக்கு. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.